தயாரிப்பின் நிறம் மாறுபடலாம். தயாரிப்பு ஒன்றுதான். முதல் பயன்பாட்டு அசெம்பிளி. சுத்தம் செய்வதற்கான கருவியை தேர்ந்தெடுக்கவும். கம்பியை கழற்ற விரைவான வெளியீட்டு கம்பி சுருளை திருப்பவும். இயந்திரத்தை மின் இணைப்பில் செருகவும். முதல் பயன்பாடு தொட்டியை நிரப்புதல் மற்றும் கருவியை பயன்படுத்துதல். சுத்தமான தொட்டியை இயந்திரத்திலிருந்து அகற்றவும். கருப்பு மூடியை திருகி பாட்டில் செருகலை அகற்றவும். தொட்டியில் நிரப்புதல் கோடு வரை குழாய் நீரை நிரப்பவும். தொட்டியில் அறுபது மில்லி இரண்டு அவுன்ஸ் BISSELL ஃபார்முலாவை சேர்க்கவும். பாட்டில் செருகலைச் செருகி கருப்பு மூடியை மீண்டும் திருகவும். சுத்தமான தொட்டியை மீண்டும் இயந்திரத்தில் வைக்கவும். இயந்திரத்தை இயக்கவும். கரையின் மீது கருவியைக் காட்டி ஸ்ப்ரே தூண்டுதலை அழுத்தவும். ஆழமான கரை கருவியை பயன்படுத்தினால் தெளிக்கும்போது தரையுடன் தொடர்பு வைத்திருங்கள். அழுக்கு நீர் தொட்டியை காலி செய்ய சுத்தம் செய்த பிறகு பராமரிப்பு வீடியோவை பார்க்கவும். உங்கள் இயந்திரத்தில் எப்போதும் அசல் BISSELL ஃபார்முலாக்களை மட்டுமே பயன்படுத்தவும். நுகர்வோர் சேவைக்கு கீழே உள்ள பொத்தானை கிளிக் செய்யவும். தயவு செய்து குழு சேரவும்.